இஸ்ரேலுடைய சொராகா மருத்துவமனை தாக்கப்பட்டிருப்பதாக இஸ்ரேல் வாதிடுகிறது. ஆனால் ஈரான் திரும்ப திரும்ப என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ஐடிஎஃப் ஹெட் குவார்டர்ஸுக்கு தான் அட்டாக் பண்ணினோம், இதைத்தான் நாம் அங்க செய்தோம், காசாவில் விதைத்தது இஸ்ரேலில் அறுவடை செய்யப்படுகிறது என்பதை இஸ்ரேல் இப்போது புரிந்து கொள்ளும். என்னன்னா, கட்டாய கடமையாக இஸ்ரேலுக்கு என்ன இருக்குதுன்னு சொன்னா, ஈரானுடைய ஆன்மீக தலைவராக சுப்ரீம் லீடராக இருக்கக்கூடிய ஆயத்துல்லா அலி ஹாமனியை நம்ம கொலை செய்ய வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார். ஆயத்துல்லா அலி ஹாமனி மேல கை வைத்தால் இப்பொழுது நீங்கள் படுவதை விட பல மடங்கு பட்டுக்கொள்வீர்கள் என்கிற செய்திகளை இன்றைக்கு ஈரான் மீண்டும் வலியுறுத்தி இருக்கக்கூடிய நேரத்தில் ஆயத்துல்லா அலி ஹாமனி இன்றைக்கு ஒரு ட்வீட் பண்ணியிருக்கிறாரு. அதில் அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, ஹெர்மோஸ் ஜலசந்தியை மூடுவதற்கு ஈரான் தயாராகி விட்டது என்கிற செய்திகளை டிக்ளேர் பண்ணியிருக்கிறாங்க. ஈரானுடைய ராணுவம் கடற்படை ஹொர்முஸ் ஜலசந்தி பகுதிகளுக்கு நகர்த்தப்படுகிறது என்கிற செய்திகளை இன்றைக்கு அவர்கள் வெளியிட்டிருக்கிறது மட்டுமல்லாம எல்லா நாடுகளுக்கும் இங்கிருந்து தான் பெட்ரோல் போய்கிட்டு இருக்குது. எனவே அதை இழுத்து மூடிட்டாங்கன்னு வைங்க, எந்த நாட்டுக்கும் பிசினஸ் பண்ண முடியாமல் போய்விடும். அதனால தான் அமெரிக்காவே பயப்படுகிறது என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் நடைபெற்று வரக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தாக்குதல்கள் மற்றும் அங்கிருக்கக்கூடிய சகோதரர்களுடைய பதிலடி தாக்குதல்கள் தொடர்பான செய்திகளோடு இப்போதும் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான யுத்தத்தில் நிலைமை எப்படி இருக்கிறது என்கிற பல செய்திகளை இந்த வீடியோவில் நம்ம தெரிந்து கொள்ள இருக்கிறோம். நமக்கெல்லாம் தெரியும், ஒவ்வொரு நாளும் நடக்கக்கூடிய விவகாரங்களை தனித்தனி வீடியோக்களாக பல வீடியோக்கள் நம்முடைய ரஸ்மின் டாக்ஸ் என்கிற சேனல்லையும் ரஸ்மின் எம்ஐஎஸ்சி நியூஸ் என்கிற நம்முடைய இரண்டு சேனல்களையும் வெளியிட்டு வருகிறோம். எனவே அதில் இணைந்து கொள்ளாத சகோதரர்களை இணைந்து கொள்ளுங்கள், இந்த செய்திகளை பெற்றுக்கொள்கிற முகமாக. அதே நேரத்தில் நம்முடைய டெலிகிராம் சேனல்ல நாளைய தினம் ஒரு Video வெளியிட இருக்கிறோம். என்னன்னா, ஈரானுடைய ஆயுத பலத்தினுடைய விவகாரங்கள்ல மிக முக்கியமானது ஈரானுடைய ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள். அந்த ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளையும் சிஜில் என்கிற வகையான ஒரு புது வகையான ஆயுதத்தை அவர்கள் அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். நமக்கெல்லாம் தெரியும், சூரா ஃபீல் திருமறை QURAN உடைய நூற்றி ஐந்தாவது அத்தியாயம். இந்த அத்தியாயத்தில் அல்லாஹ் தஆலா ஒரு விவகாரத்தை சொல்லி காட்டுறான். அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல், யானை படையோடு வந்தவர்களை உன்னுடைய இறைவன் எப்படி ஆக்கினான் என்பதை நபியே நீங்கள் பார்க்கவில்லையா என்று சொல்லி கேட்கிறான். அந்த அத்தியாயத்தில் அல்லாஹு தாலா சிஜ்ஜீல் சூடேற்றப்பட்ட கற்களை கொண்டு ஒரு பறவை கூட்டத்தை வைத்து அல்லாஹு தாலா யானை படையையும் ஆப்ரஹாவையும் அழித்தது தொடர்பாக பேசுகிறான். அந்த அத்தியாயம் அழகாக அந்த செய்திகளை சொல்கிறது. அது தஃசீராக பேச வேண்டிய ஒரு தனி விவகாரம். நேரம் கிடைக்கும் போது இந்த கேப்புக்குள்ள அது ஒரு தனி QURAN உடைய விளக்க உரையாக பேச முடியும் என்றால் அதையும் நம்ம தனியான ஒரு Video வெளியிடுறேன். அப்ப நீங்க பார்க்கலாம் அந்த யானைப்படை அழிக்கப்பட்டதும் அது தொடர்பாக நவீன ஆயுதங்களுடைய ஒரு முன்னேற்பாடு அல்லது இஸ்லாத்தினுடைய முன்னறிவிப்பு எப்படி இருக்கிறது என்பதையும் நம்ம புரிந்து கொள்ள முடியும். அதில் வரக்கூடிய இந்த சூடேற்றப்பட்ட கற்கள் சிஜ்ஜீல் இருக்குதா இல்லையா, இந்த சிஜ்ஜீலுடைய பெயர்ல ஈரான் ஒரு ஏவுகணையை செய்திருக்கிறது. அந்த ஏவுகணை ஒளியை விட வேகமாக போகக்கூடிய சூப்பர்சோனிக் வகையைச் சேர்ந்தது. அது எப்படி தாக்கும், என்ன விதமான ஆபத்துக்களை உண்டாக்கும் என்பது தொடர்பாக தனி Video ஒன்று பேசியிருக்கிறோம். அந்த வீடியோவை யூடியூப் தளங்களில் வெளியிட முடியாது, குறிப்பாக ஃபேஸ்புக்லையும் நம்ம அதை போட முடியாது. அது யூடியூபுடைய மற்றும் ஃபேஸ்புக்கினுடைய சட்ட விதிகள் படி அது ரிமூவ் பண்ணப்பட்டுவிடும். எனவே தான் அதில் நம்ம வெளியிடலாம். நம்முடைய டெலிகிராம் சேனலில் நாளைய தினம் இன்ஷா அல்லாஹ் வெளியிட இருக்கிறோம். எனவே அதில் நீங்கள் பார்த்து கொள்ள முடியும். குறிப்பாக சகோதரர்கள் இந்த வீடியோவை ஃபேஸ்புக்லையோ யூடியூப்லையோ உங்களுடைய சேனல்களில் பதிவேற்றுவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். அப்படி பதிவேற்றினால் உங்கள் சேனல் ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, ஃபேஸ்புக் ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு நாங்கள் பொறுப்பு கிடையாது. அது அவர்களுடைய சட்ட விதியாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். சட்ட விதியை பேணித்தான் இந்த வீடியோக்களையும் நம்ம பதிவிட வேண்டியிருக்கு. அதனால தான் டெலிகிராம் சேனல்ல இந்த Video பதிவிட இருக்கிறோம். எனவே அதிலே பார்த்துக் கொள்ளுங்கள் என்கிற செய்திகளோடு இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளில் ஒன்றுதான் காசாவினுடைய அப்பாவிகள் மீது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் நடத்தி இருக்கக்கூடிய கொடூரமான தாக்குதல்கள் இன்றைக்கும் பதிவாகி இருக்கிறது. சுமார் எண்பத்தி நான்கு அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் கவலையை உண்டாக்கக்கூடிய செய்திகள். இருநூறுக்கு மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளை நம்ம பார்க்க முடிகிற அதே நேரம் காசாவினுடைய சுதந்திர இராணுவத்தை பொறுத்தவரையில் அவர்களும் பதிலடி தாக்குதல்களை வழங்கிக் கொண்டே இருக்கிறார்கள். இன்றைக்கு கான் யூனுஸினுடைய தெற்கு பகுதிகளில் நடைபெற்ற தாக்குதல்களில் மூன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளோடு அதற்கு பிறகு அவர்கள் நடத்திய தாக்குதல்களில் நார்த் காசா பகுதியில் நடத்தியிருக்கக்கூடிய தாக்குதல்களில் மூன்று மெர்காவா டேங்குகளை இலக்கு வைத்திருப்பதாக சொல்லுகிறார்கள். இந்த மூன்று மெர்காவா டேங்குகளுக்குள்ளேயும் குறைந்தது பதினைந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருப்பார்கள் என்பதை நம்ம புரிந்து கொள்ள முடிகிற அதே நேரம் ஹெலிகாப்டர் ஊடாக அவர்களுடைய உடல்கள் உடனடியாக இஸ்ரேலுக்கு எடுத்து வரப்பட்ட செய்திகளையும் பாலஸ்தீனத்தினுடைய சுதந்திர போராளிகள் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறாங்க. இப்படியான சூழல்ல தான் நமக்கெல்லாம் தெரியும், இன்றைக்கு இஸ்ரேல் மீது ஈரான் நடத்தி இருக்கக்கூடிய ஹைப்பர்சோனிக் ஏவுகணை தாக்குதல்கள்ல இஸ்ரேலுடைய சொராகா மருத்துவமனை தாக்கப்பட்டிருப்பதாக இஸ்ரேல் வாதிடுகிறது. ஆனால் ஈரான் திரும்ப திரும்ப என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ஐடிஎஃப் ஹெட் குவார்டர்ஸுக்கு தான் அட்டாக் பண்ணினோம், இஸ்ரேலி டிஃபென்ஸ் போர்சஸினுடைய ஹெட் குவார்டர்ஸ் தான் எங்களுடைய இலக்காக இருந்தது, அதற்கு அடித்த அடியில அதனுடைய அதிர்வலைகள் காரணமாக அருகில் இருந்த சுரேகா மருத்துவமனையும் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று ஈரான் சொல்கிறது. சொன்னதற்கு பிறகு இஸ்ரேல் விடுத்திருக்கக்கூடிய அறிக்கையில என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, மருத்துவமனைகளை குறிவைக்கும் அளவுக்கு மனிதநேயம் கெட்டு போயிருப்பவர்கள் மீது நாங்கள் தாக்குதல் நடத்துவோம் என்று சொல்லி இஸ்ரேலுடைய ஜனாதிபதி திடீர்னு உபதேசம் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாரு, bayan எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாரு. அவங்க முதல்ல ஒரு விவகாரத்தை என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, இந்த புகைப்படத்தில் இருக்கக்கூடிய சில காட்சிகளை மட்டும் பாருங்க. இது அல் ஜசீரா வெளியிட்டிருக்கக்கூடிய இன்றைய ஒரு புகைப்படம் இது. இதில் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இந்தோனேஷியா ஹாஸ்பிட்டல் இங்க நார்த் காசாவில் இருந்தது. இந்தோனேஷியா மருத்துவமனை மொத்தமாக இஸ்ரேல் இதை அழித்து விட்டது. அதே நேரத்தில் இதே நார்த் காசாவில் இருந்த அல் அவுதா மருத்துவமனை மொத்தமாக இஸ்ரேல் இதை அழித்து விட்டது. அதே போன்று நாசர் ஹாஸ்பிட்டல், இது கான் யூனுஸ் பகுதிகளில் இருந்தது, தைரல் பலாவுக்கு கீழே கான் யூனுஸ் பகுதிகளில் இருந்தது. இந்த மருத்துவமனையும் மொத்தமாக இஸ்ரேல் அழித்து விட்டது. சொல்ல போனா இந்த நாசர் ஹாஸ்பிட்டல்ங்கிறது சைல்டு சிறுவர்களுக்கான ஸ்பெஷல் ஹாஸ்பிட்டலாக பார்க்கப்பட்டது. இதுல தனிப்பிரிவு ஒன்று புற்றுநோய் நோயாளிகளுக்கான ஒரு பிரிவாக தனியாக இயங்கி வந்தது. இப்படி பலவிதமான சேவைகளை வழங்கிய நாசர் ஹாஸ்பிட்டல் மொத்தமாக அளிக்கப்பட்டிருக்கிற அதே நேரத்தில் யூரோப்பியன் ஹாஸ்பிட்டல், காசா ஹாஸ்பிட்டல் இருந்த இருந்த இடத்தையும் மொத்தமாக அளித்து யூரோப்பியன் ஹாஸ்பிட்டலும் மொத்தமாக அளிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி இது நான்கு தான் நான் உங்களுக்கு காட்டுகிறேன் மிக மிக முக்கியமான நான்கு மருத்துவமனைகள். இது இல்லாம குதுஸ் மருத்துவமனை, அல் அக்ஸா மருத்துவமனை என்று மொத்தம் முப்பத்தி ஆறு மருத்துவமனைகளை அழித்த கர்ண கொடூரமான ஒன்றுக்கும் உதவாத மனிதநேயம் மருந்துக்கும் இல்லாத குரூப்பு இன்னைக்கு வந்து என்ன சொல்லுதுன்னா, மனிதநேயம் உள்ளவர்கள் மருத்துவமனை மீது தாக்கலாமா என்று இன்னைக்கு சட்டாம்பித்தனம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவங்க ஒன்னு உணரணும் என்னன்னா, இதைத்தான் நாம் அங்க செய்தோம், காசாவில் விதைத்தது இஸ்ரேலில் அறுவடை செய்யப்படுகிறது என்பதை இஸ்ரேல் இப்போது புரிந்து கொள்ளும். என்னன்னா, எங்கள்கிட்ட எவன்டா கேட்கறதுக்கு இருக்கிறான், எங்களுக்கு பக்கத்தில் அமெரிக்கா இருக்கிறான் என்று நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அத்தனை மக்களுடைய பிரார்த்தனையை அல்லாஹு தாலா அங்கீகரிக்காமல் இல்லை. என்றைக்கு நாம் கேட்ட பிரார்த்தனைகள் இஸ்ரேல் பற்றி எரிந்து கொண்டிருக்க, சாதாரணமாக நினைக்காதீங்க. இஸ்ரேல் மேல விடக்கூடிய ஒவ்வொரு அடியும் தாறுமாறான அடியாக இருக்கிறது. இன்றைக்கு அதனுடைய மேலதிக தகவல்களை நம்ம பார்க்க இருக்கக்கூடிய நேரத்தில் தான் இன்றைக்கு எண்பத்தி நான்கு பேரை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் கொன்றிருக்கிறது காசாவுக்குள்ள. அப்ப டெய்லி அவங்க காசாவுக்குள்ள அப்பாவிகளை கொன்று குவித்துக் கொண்டே இருப்பார்கள். இதை யாருமே தட்டி கேட்க கூடாதா என்கிற கேள்வி எழுகிறது. ஆனால் எது எப்படி போனாலும் மருத்துவமனைகள் மீது யாரும் தாக்குதல் நடத்தக்கூடாது என்பதில் நம்ம தெளிவாக இருக்கணும். ஏன்னா நோயாளிகள் இருக்கக்கூடிய இடங்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் Eரான் மருத்துவமனையை தாக்கவில்லை என்று திரும்ப திரும்ப வாதிடுகிறது. அந்த மருத்துவமனை யாரு அங்க இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா பொதுமக்களுக்கான மருத்துவமனையும் கிடையாது. காசாவில் இருபத்தி ஐந்து மைல்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய காசாவில் இஸ்ரேல் நடத்தக்கூடிய பயங்கரமான தாக்குதல்கள்ல அதற்கு எதிர்வினை தாக்குதல்கள் நடத்தக்கூடிய பாலஸ்தீன விடுதலை அமைப்பிடத்தில் அடி வாங்கிட்டு வந்து மருத்துவ சிகிச்சை எடுக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய ஆர்மி ஹாஸ்பிட்டல் தான் சொரோக்கா மருத்துவமனை. எனவே அந்த மருத்துவமனை பொதுமக்களுக்கான மருத்துவமனையும் இல்லை என்பதையும் இந்த இடத்தில் நாம் புரிந்து கொள்ளுகிற அதே நேரத்தில் நமக்கெல்லாம் தெரியும், இன்னைக்கு இஸ்ரேலி கேட்ஸ், இஸ்ரேலுடைய வலதுசாரி பிரபலமான ஒரு அமைச்சர், இவர் எதுல பிரபலம்னா இனவாதத்தின் உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சராக இவர் பார்க்கப்பட, விமல் வீரவன்சையை தூக்கி சாப்பிடுகிற அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆளு. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி இருந்தாங்களே கோட்டாவை கூட தூக்கி சாப்பிடலாங்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆளு தான் இந்த இனவாதி. இவர் இன்னைக்கு என்ன சொல்றாருன்னு சொன்னா, கட்டாய கடமையாக இஸ்ரேலுக்கு என்ன இருக்குதுன்னு சொன்னா, ஈரானுடைய ஆன்மீக தலைவராக சுப்ரீம் லீடராக இருக்கக்கூடிய ஆயத்துல்லா அலி ஹாமனியை நம்ம கொலை செய்ய வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார். ஆயத்துல்லா அலி ஹாமனி மேல கை வைத்தால் இப்பொழுது நீங்கள் படுவதை விட பல மடங்கு பட்டுக்கொள்வீர்கள் என்கிற செய்திகளை இன்றைக்கு ஈரான் மீண்டும் வலியுறுத்தி இருக்கக்கூடிய நேரத்தில் ஆயத்துல்லா அலி ஹாமனி இன்றைக்கு ஒரு ட்வீட் பண்ணியிருக்கிறாரு. அதில் அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, அமெரிக்கர்களை உதவிக்கு அழைக்கிறது இஸ்ரேல். இதிலிருந்து இஸ்ரேல் என்ன சொல்ல வருகிறது என்றால், எங்களுக்கு ஆண்மை இல்லை, நாங்கள் தோல்வி அடைந்து விட்டோம், எங்களால் இந்த யுத்தத்தை தொடர முடியாது, ஈரானிடத்தில் நாங்கள் தோற்றுக் கொண்டிருக்கிறோம் என்பதை ஒப்புக்கொள்கிறது இஸ்ரேல் என்று சொல்லி ஆயத்துல்லா அலி ஹாமனி அவங்க இன்றைக்கு ட்வீட் பண்ணியிருக்கக்கூடிய செய்திகளை பார்க்க முடிகிறது. எனவே உண்மையும் யதார்த்தமும் கூட அதுதான். ஒரு நேருக்கு நேரம் நாங்கள் தான் சண்டை பிடிக்க போறோம்னு ஈரானோட சண்டைக்கு வந்தவங்க எங்களால் அடிக்க முடியல, அமெரிக்கா அவசரமா வாங்கன்னு கூப்பிடுறாங்கன்னு சொன்னா என்ன அர்த்தம்? அவர்கள் வீக் ஆகிட்டாங்கன்னு அர்த்தம்ங்கிறத உலகமே தெரிந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் நாளைய தினம் அவசரமாக யூரோப் யூனியனுடைய கூட்டாளிகள், யூரோப் யூனியனில் இருக்கக்கூடிய நாடுகளுடைய மிக முக்கியஸ்தர்கள் இஸ்ரேலிய அதிகாரிகளை சந்திக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. காரணம் என்னன்னா, இஸ்ரேல் விழுந்துருமோ, இஸ்ரேலுக்கு ஏதாவது ஆயிருமோ, ஈரான் போகிற போக்கில் அழிச்சே போட்டுருவானோ என்பதற்காக யூரோப்பும் தற்போது இஸ்ரேலுக்கு ஆதரவாக திரண்டு வருகிறதான. எத்தனை பேர் வந்தாலும் எங்களுக்கு அடிச்சடிக்கு பதில் கொடுக்காம நிறுத்த மாட்டோம் பார்த்துக்கன்னு சொல்லி இன்றைக்கு மிக தெளிவாக ஈரான் சொல்லியிருக்கக்கூடிய நேரத்தில் அமெரிக்க ராணுவ அதிகாரிகளை மேற்கோள் காட்டி நியூயார்க் டைம்ஸ் சற்று நேரத்துக்கு முன்பதாக ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. அதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ஹெர்மோஸ் ஜலசந்தியை மூடுவதற்கு ஈரான் தயாராகி விட்டது என்கிற செய்திகளை டிக்ளேர் பண்ணியிருக்கிறாங்க. ஈரானுடைய ராணுவம் கடற்படை ஹொர்முஸ் ஜலசந்தி பகுதிகளுக்கு நகர்த்தப்படுகிறது என்கிற செய்திகளை இன்றைக்கு அவர்கள் வெளியிட்டிருக்கிறது மட்டுமல்லாம இந்த செய்திகளுக்கு ஆதாரமாக சேட்டலைட் காட்சிகளையும் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். ஈரான் தன்னுடைய கடற்படையை ஐஆர்ஜிசியினுடைய ஒரு பிரிவையும் இணைத்து ஹொர்முஸ் ஜலசந்திக்கு நகர்த்தி கொண்டிருக்கிறது. ஹொர்முஸ் ஜலசந்தி என்றால் என்ன என்று சுருக்கமாக ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆனால் இது எப்படி நடக்க போகிறது, ஹொர்முஸ் ஜலசந்தியினுடைய வரலாறு என்ன, எத்தனை தடவைகள் அமெரிக்கா ஏற்கனவே இப்படி அந்த இடத்துக்கு வந்திருக்கிறது, ஈரான் எப்படி தடுத்திருக்கிறது என்கிற விவரங்களை நாளைக்கு தனி ஒரு வீடியோவாகவும் நம்ம வெளியிடுவோம். ஆனால் சுருக்கமாக புரிந்து கொள்ளுங்கள், ஹொர்முஸ் ஜலசந்திங்கிறது அரபு நாடுகளை இப்படி நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா அரபு நாடுகளுடைய ஒரு பகுதி செங்கடல் பார்டராக வந்து நிற்கும். அடுத்த பகுதியை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா பெர்ஷியன் வளைகுடாவுக்குள்ள வரும். பெர்ஷியன் வளைகுடாவில் ரைட் சைட் நம்ம நிக்கிற மாதிரி என்னன்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைட்ல எது இருக்கும்னு சொன்னா ஈரான் இருக்கும். லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல எது இருக்கும்னு சொன்னா Dubai, U A E, Qatar, Kuwait, Saudi அரேபியாவுடைய சில பகுதிகள், இப்படி எல்லா அரபு நாடுகளும் அந்த லிஸ்டுக்குள்ள தான் வரும். இந்த அரபு நாடுகளில் தயாரிக்கப்படக்கூடிய பெட்ரோலியம் சார்ந்த எல்பி கேஸ் போன்ற அனைத்துமே இந்த ஹொர்முஸ் ஜலசந்தியால தான் வெளியே போகும். ஹொர்முஸ் ஜலசந்தி தான் உலகத்தில் மூன்றில் ஒரு மடங்கு பெட்ரோலிய தேவையை பூர்த்தி செய்கிறது. எல்லா நாடுகளுக்கும் இங்கிருந்து தான் பெட்ரோல் போய்கிட்டு இருக்குது. எனவே அதை இழுத்து மூடிட்டாங்கன்னு வைங்க, எந்த நாட்டுக்கும் பிசினஸ் பண்ண முடியாமல் போய்விடும். அதனால தான் அமெரிக்காவே பயப்படுகிறது என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் இன்றைக்கு ஈரான் இன்னொரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. எந்த ஒரு மூன்றாம் தரப்பினுடைய தலையீட்டுக்கும் நேரடியாக பதிலளிப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக ஈரானுடைய உச்ச தேசிய பாதுகாப்பு கவுன்சில் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில இந்த யுத்தத்தில் மூன்றாம் தரப்பாக அமெரிக்காவோ வேறு யாருமோ தலையிட்டார்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக அவர்கள் மீது நாங்கள் தாக்குதல் நடத்துவோம் என்று சொல்லியிருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு இன்னும் ஒரு முக்கியமான விவகாரம் நடைபெற்று வருகிறது. அது என்ன முக்கியமான விவகாரம்னா, அமெரிக்காவினுடைய ராணுவ பேஸ் உலகம் முழுவதும் பல நாடுகளில் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக மத்திய கிழக்கில் மட்டும் பத்தொன்பது இடங்களில் இருக்கிறது. அதிலே மிகப்பெரிய ராணுவ பேஸ் எங்க இருக்குன்னு, மிலிட்டரி பேஸ் எங்க இருக்குன்னா கத்தர்ல தான் இருக்கிறது. இந்த கத்தர்ல இருக்கக்கூடிய கத்தருடைய தலைநகர் தோஹாவுக்கு வெளியில அல் உதை என்கிற இடத்துல இந்த விமானத்தளம் அமைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இது அமெரிக்காவினுடைய ஈரலாக பார்க்கப்படுகிற ஒரு பகுதி. ஏன்னா அவங்களுடைய எல்லா ஏர்கிராப்டும் இந்த இடத்துல தான் நிறுத்தி வைக்கப்படுகிறது. இந்த நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய தகவல், நேற்றைய தினம் பிளானட் லேப்ஸ் பிபிசி எடுத்த ஒரு செயற்கைக்கோள் புகைப்படத்தை எல்லாம் ஆதாரம் காட்டி ஏபி பகுப்பாய்வு செய்து வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு தகவல், அசோசியேட்டட் பிரஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு தகவல் என்னன்னு சொன்னா, இந்த தோஹாவுக்கு வெளியில் இருக்கக்கூடிய உதை விமான நிலையம் அமெரிக்காவினுடைய பேஸ்ல இருந்து வளமையில சேட்டலைட்ல பார்த்தா நிறைய ரன்வேல நிறைய விமானங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும். அதே போன்று ட்ரோன்கள், பெரிய பெரிய ட்ரோன்கள் எல்லாம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும். ஆனால் புதன்கிழமையிலிருந்து, அதாவது நேற்றுல இருந்து மொத்தமாக இந்த விமானங்களை வெளியேற்றுகிற வேலையை அமெரிக்கா செய்து கொண்டிருக்கிறது. நமக்கே ஆச்சரியமா தான் இருக்குது, தலைவனுக்கே நிலைமை இப்படி ஆயிடுச்சே என்று சொல்லி யோசிக்க வேண்டியிருக்கு. என்னன்னா, ஏய் நான் அடிச்சிருவேன், பிடிச்சிருவேன், தூக்கிடுவேன் இருந்தாங்க. இப்ப அமெரிக்காவே என்ன பண்றாங்கன்னா, ஆல்ரெடி இஸ்ரேல் அவர்களுடைய விமானங்களை எல்லாம் வெளிநாட்டுக்கு கொண்டு போயிட்டாங்க, அமெரிக்காவுக்கு எடுத்துட்டு போயிட்டாங்க. இப்ப அமெரிக்காவே கத்தாருடைய தளத்தில் இருக்கக்கூடிய அவர்களுடைய தாக்குதல் விமானங்கள், அதே போன்று அவர்களுடைய மற்ற மற்ற விமானங்கள், சிவிலியன் விமானங்கள் எல்லாவற்றையும் நகர்த்துகிறார்கள் என்கிற செய்திகளை இன்றைக்கு அசோசியேட்டட் பிரஸ், இது அல் ஜசீரா வெளியிட்ட செய்தி கிடையாதுங்க, அசோசியேட்டட் பிரஸ்ஸே பிபிசியை மேற்கோள் காட்டி இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறது. மட்டுமல்லாம அமெரிக்க ராணுவம் இந்த மாற்றத்தை மறுத்திருக்கிறது. இல்லை இல்லை நாங்கள் அப்படியெல்லாம் பண்ணல என்று சொல்லியிருக்கிறாங்க. இங்க என்ன காமெடின்னு சொன்னா, இஸ்ரேலிய விமானங்களுக்கு பெட்ரோல் நிரப்புகிற விமானங்கள் வரைக்கும் யூரோப்புக்கு வருகிறது அமெரிக்காவுல இருந்து. இன்னும் அவங்க மிடில் ஈஸ்டுக்குள்ள நுழையல. ஆனா மிடில் ஈஸ்ட்ல தாக்குதலுக்கே வைக்கப்பட்டிருக்கக்கூடிய விமானங்களை எல்லாம் வெளிநாட்டுக்கு எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, மற்ற விமானங்கள் எல்லாம் வெளிநாட்டுக்கு எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க என்கிற செய்தி வெளியாகுதுன்னா, இஸ்ரேலுக்கோடு இணைந்து ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதலுக்கு நுழைந்தால் அமெரிக்காவினுடைய தளங்கள் மீது ஈரான் தாக்கும். அதிலே முதன்மை தளமாக இந்த உதை விமான நிலையம் இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. எனவேதான் அவர்கள் அங்கிருக்கக்கூடிய விமானங்களை அகற்றுவது மட்டுமல்லாமல் பஹ்ரைனில் இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய கடற்படையினுடைய ஐந்தாவது கடற்படை தளத்தில் இருந்த கப்பல்களும் அகற்றப்படுகிறது என்கிற செய்திகளை இன்றைக்கு அசோசியேட்டட் பிரஸ் நியூஸ் ஏஜென்சி வெளியிட்டிருக்கிறத நம்ம பார்க்கலாம். அமெரிக்காவே தன்னுடைய கப்பல்களை அகற்றுகிற நிலைக்கு தற்போது மாறி இருக்கிறது. காரணம் என்னன்னா, எப்போதும் இந்த அடி இவ்வளவு வலுவாக இருக்கும் என்று அவர்கள் நம்பவில்லை. அவ்வளவு உச்சமான வலுவாக தற்போது இந்த பதிலடிகள் கொடுக்கப்பட்டுக் கொண்டிருக்க போது கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்குள்ளாக தஹரான் பகுதிகளில் ஜியோனிச மொசாடுக்கு ஆதரவாக பணிபுரிந்த இருபத்தி நான்குக்கு மேற்பட்ட மொசாதினுடைய முகவர்கள், கையாட்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறதாக தஹரான் அறிவித்திருக்கிறது. தொடர்ந்து உள்ள நிறைய பேரை இறக்கி விட்டுருக்கிறாங்க, உளவாளிகளை தட்டி தட்டி தூக்குறாங்க. அதுவும் இவ்வளவு ஒரு அகோரமான யுத்தம் நடக்கிற நேரத்தில் எப்படி இதெல்லாம் பண்றாங்கிறதும் ஒரு ஆச்சரியம் தான். ஆனால் அழகாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கிறத பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் மேற்கு ஆசியாவினுடைய தற்போதைய நிகழ்வுகள் தொடர்பாக இன்றைக்கு ஹூதிகளுடைய படைப்பிரிவும் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் பலஸ்தீனர்களை ஆதரிப்பதில் ஈரானுடைய வலுவான நிலைப்பாடு மேற்கு நாடுகளுக்கு கவலை கொடுத்து கொண்டிருக்கிறதுங்கிறாங்க. அதுவும் உண்மைதான். ஏன்னா பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக ஈரான் நிற்கிறதுனால வெஸ்ட் நாடுகளுக்கு ரொம்ப கவலையாக இருக்கிறது. இஸ்ரேல் ஒருபோதுமே இப்படியான உறுதியான பழிவாங்கலையோ அல்லது பதிலடியையோ எதிர்பார்க்கவில்லை. உலகம் முழுவதும் இருந்து துண்டு துண்டாக ஒருங்கிணைக்கப்பட்ட இஸ்ரேல் அமைப்புக்கு எந்த அடையாளமும் இல்லாமல் போய் கொண்டிருக்கிறது. அங்கங்கே இருந்தவங்களை கொண்டு வந்து இஸ்ரேல் என்ற ஒரு நாட்டை உருவாக்கினாங்க. எந்த அடையாளமும் இல்லாமல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இஸ்ரேலால் இந்த தாக்குதல்களை தாங்க முடியாமல் இருக்கிறது. ஈரானுடைய வலுவான போர் திறனையும் நிபுணத்துவத்தையும் நம்பிக்கையையும் கண்டு இஸ்ரேல் ஆடிப்போய் இருக்கிறது என்கிற செய்திகளை இன்றைக்கு ஹூத்திகள் அறிவித்திருக்கக்கூடிய நேரத்தில் ஈரானுடைய பாதுகாவலர் சபை ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ஈரானுக்கு எதிரான எந்த ஒரு சிறு தவறும் கடுமையான பதிலடி கிடைக்கக்கூடிய வகையில் மாறிவிடும் என்று வாஷிங்டனுக்கு சொல்லிக் கொள்கிறோம் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். எனவே தொடர்ந்து கடுமையான எச்சரிக்கைகளை அமெரிக்காவுக்கே விடுத்துக் கொண்டிருக்கிறது ஈரான் போது அவங்ககிட்ட இருக்கக்கூடிய அவங்க இதை பல ஆண்டுகளாக ப்ரிப்பேர் ஆகிருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா வாய்ச்சவடால் விடுற மாதிரி தெரியல. ஏன்னா கொடுக்குற அடி அவ்வளவு அகோரமான அடியாக இருக்கு. இன்னைக்கு நம்முடைய ஃபேஸ்புக் தளத்தில் நம்ம சில போட்டோஸ்களை வெளியிட்டிருக்கிறோம். நம்முடைய டெலிகிராம் பக்கத்தில் நிறைய வீடியோக்களையும் புகைப்படங்களையும் போட்டுக்கிறோம். அதெல்லாம் பார்க்கும்போது இது இஸ்ரேலா, இப்படி இஸ்ரேல் அடி வாங்குதா என்று அத்தனை பேரும், ஏன் பெஞ்சமின் நெத்தனியாகுவே இப்போ யோசிச்சு கொண்டிருப்பான், நம்ம உண்மையிலே இஸ்ரேல் தானா இது அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு இப்பொழுது இஸ்ரேலை காசாவாக மாற்றி கொண்டிருக்கிறது ஈரான் என்கிற செய்திகளுக்கு மத்தியில் ஈரானுடைய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி இன்றைக்கு ஒரு முக்கியமான அறிவித்தலை விடுத்திருக்கிறார். அதில் அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, இன்றைய தாக்குதல்களை இஸ்ரேலுடைய ராணுவ கட்டளை மையம், கட்டுப்பாட்டு மையம், புலனாய்வு தலைமையகம் ஆகியவற்றை நாங்கள் தாக்கி அளித்திருக்கிறோம். ஐடிஎஃப் மேல அட்டாக் பண்ணதை சொல்றாரு. அதை தாண்டி இந்த குண்டுவெடிப்பு நடக்கும்போது சுரேகா மருத்துவமனை அருகில் இருந்தது. நாங்கள் மருத்துவமனையை நாங்கள் தாக்கல. ஆனால் இருபத்தி ஐந்து மைலுக்கு அப்பால் இருக்கக்கூடிய காசாவினுடைய பல மருத்துவமனைகளை இவங்க தாக்கினாங்க. இவங்க எல்லாம் மருத்துவமனையை தாக்குறதை பற்றி பேசவே கூடாது என்று சொல்லி இன்றைக்கு மிக தெளிவாக அப்பாஸ் அராக்சி ஒரு பதிலடியை கொடுத்துவிட்டு எங்களுடைய மக்களுக்கு எதிரான பதிலடிகளுக்கு கட்டாயம் நாங்கள் பதிலடி தருவோம் என்பது அவரும் சொல்லியிருக்கிறார். அதே நேரத்தில் ஈரானுடைய ஏவுகணைகள் அதே போன்று ட்ரோன் தாக்குதல்களுடைய புதிய அலை பதினைந்தாவது வேவ ஈரான் ஆரம்பித்திருக்கு. இன்றைக்கு நைட்டுக்கும் பட்டாசு வெடிச்சத்தத்தை பார்க்க முடியும். தீபாவளி தான் இஸ்ரேலுக்குள்ள என்கிற மாதிரி இன்னைக்கு நைட்டுக்கும் நிறைய தாக்குதல்கள் இருக்கு. ஏன்னா இப்போ வந்து பதினைந்தாவது வேவ் அலை தாக்குதல்களை ஈரான் ஆரம்பித்திருக்கிற. ஈரானுடைய புரட்சிகர படைப்பிரிவு ஐஆர்ஜிசி வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் ஹைஃபா, டெல் அவிவ் ஆகிய இடங்களில் ராணுவ இலக்குகள் மீது ஒருங்கிணைந்த ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறோம். புதிய அலை ஆரம்பிச்சிருக்கோம். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் யாரும் இருக்காதீங்க, பொதுமக்கள் இலக்கு வைக்கப்படவில்லை, ஆனால் இந்த தாக்குதல்கள் நீங்க பாதிக்கப்பட்டதுக்கு நாங்கள் பொறுப்பும் கிடையாது என்று சொல்லிவிட்டு ஈரான்ல இருந்து சமீப நாட்களில் மிகப்பெரிய அலை தாக்குதல்கள் எங்கள் மீது வருகிறது என்று பகிரங்கமாக வெக்கத்தை விட்டு, மானத்தை விட்டு, ரோஷத்தை விட்டு, எல்லாத்தையும் விட்டு இனிமேலும் கெத்து காட்டி பலன் இல்லைன்னு சொல்லி இஸ்ரேல் இன்றைக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு கேட்டால், நாங்கள் இப்படியெல்லாம் வரும்னு எதிர்பார்க்கலை அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. இதை தானடா திரும்ப திரும்ப சொன்னான், சீண்டாத சீண்டாத சீண்டாதன்னா கேட்டாங்களா? இப்போ என்னன்னா சொரிஞ்சு விட்டுப்புட்டு இப்போ குத்துது குடையுதுண்டா சரிப்பட்டு வருமா? அந்த அளவுக்கு அடி விழுந்துகிட்டு இருக்கும் போது இன்றைக்கு பாதுகாப்பு இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அதிகாரிகள் கூறியதாக இஸ்ரேலுடைய ஹயோம் செய்தித்தாள் இந்த செய்திகளை மேற்கோள் காட்டி சொல்லியிருக்க. இதை இஸ்ரேல் எதிர்பார்க்கவே இல்லை, இப்படியெல்லாம் அடி விழும், அதுவும் ஹைப்பர்சோனிக் விழும் என்று சொல்லி அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. ஹைப்பர்சோனிக்கினுடைய அந்த ஸ்டைலே அதுதான், அதனால தான் ஆடி போய் இருக்கிறது இஸ்ரேல். அது மட்டுமல்லாம ஹைப்பர்சோனிக் நேற்றைய தினம் இஸ்ரேல் மீது ஈரான் அடித்திருக்கக்கூடிய ஃபத்தாஹ் ஒன், ஃபத்தாஹ் டூ போன்ற ஏவுகணைகளுடைய விவகாரம் என்னன்னா வெறும் ஆறு நிமிடத்தில் இஸ்ரேலை வந்து அடைந்து விடுகிறது. அந்த அளவுக்கு மிக முக்கியமான தாக்குதல்களாக அவை இருக்கக்கூடிய நேரத்தில் இஸ்ரேல் மேலதிகமாக என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, தன்னை தாக்கும் ஈரானுடைய ஏவுகணைகள் தொடர்பாக அவங்க சொல்லும் போது ஈரான் பல முனை ஏவுகணை தாக்குதல்களை பயன்படுத்துகிறது. அதுக்கு அது கரெக்டாக சொல்லணும்னா ஈரானுடைய ஃபத்தாஹ் டூ என்கிற வகையான ஏவுகணை அட்டாக் நடத்தப்படுது. இந்த ஃபத்தாஹ் டூ எப்படின்னு சொன்னா ஒரே நேரத்தில் பல தலைகளோடு பயணிக்கக்கூடியது, ஒரு ஏவுகணையாக இருக்கும், ஆனால் அதிலிருந்து நிறைய பிரியும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஏவுகணை, அந்த பிரிகிற ஏவுகணையினுடைய பாகங்களும் இதோடு இணைந்து இதனுடைய கமெண்ட்டுக்கு தான் அது பயணிக்கும் என்று சொல்றாங்க. எனவே தான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பல போர்முனை தலைகளோடு எங்களை சில ஏவுகணைகள் வந்து தாக்குகிறது. குஸ்தான் என்கிற இஸ்ரேலுடைய பகுதிகளில் ஈரான் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்கள்ல கீழே வந்து ஏவுகணை விழுகிற நேரத்தில் நிறைய சிறிய சிறிய ஏவுகணைகள் பிரிந்து வந்து எங்களை தாக்கியது. கடுமையான தாக்குதலாக இது இருக்கிறது என்று சொல்லி இன்றைக்கு என்ன பண்ண, இதை மாதிரி எவ்வளவு அழிவை பண்ணியிருப்பாங்க காசாவுக்குள்ள, அதுக்கு பட்டு மாயிறாங்கிறத நம்ம புரிய முடிகிறது. அதே நேரம் ஈரானுடைய தாக்குதல்களை தொடர்ந்து இன்றைக்கு மாத்திரம் இஸ்ரேலுக்குள்ள இருநூற்றி எழுபத்தி ஒரு பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிறது இஸ்ரேலுடைய சுகாதார பிரிவு. என்னன்னா, அது எப்படிடா இவ்வளவு பெரிய தாக்குதல் நடக்குதுங்கிறிய, அடி அகோரமா விழுகுது, போட்டோ வெளியே வருது, Video வெளியே வருது, ஆனா யாருமே சாகல, படுகாயம் மட்டும் அடைந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அறிக்கையை போடுறாங்க. பிரதம மந்திரி வந்து என்ன சொல்றாருன்னா, கொத்து கொத்தாக கொலை செய்து கொண்டிருக்கிறீர்கள் இஸ்ரேலுக்குள்ள, இதற்கு நீங்கள் பெரிய விலை கொடுப்பீர்கள் அப்படிங்கிறாரு. பிரதமர் அறிக்கையை பார்த்தா கொத்து கொத்தாக சாகுறாங்க, பெரிய விலை கொடுப்பீங்க அப்படிங்கிறாரு. ஆனா அரசாங்கம் விடுக்கிற அறிக்கைகளை பார்த்தா இருநூத்தி எழுபதுக்கு மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள், ஒருவர் கூட சாகவில்லை. இது இது எப்படி புரிஞ்சுக்கிறது? இஸ்ரேல் அதாவது மறைக்கணும் தான், எவ்வளவு முழு பூசணிக்காவை சோத்துக்குள்ள மறைக்கிறதா சொல்லுவாங்கல்ல, அது கூட பரவாயில்லை. இது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சுதந்திர சிலையை கொண்டு வந்து சோத்துக்குள்ள மறைக்கிற வேலை எல்லாம் சாத்தியமா? அந்த அளவுக்கு ஏன் இவ்வளவு அசிங்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்கன்னா அவ்வளவு செய்த அநியாயத்திற்கு பதிலடி கிடைத்துக் கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் ஐஆர்ஜிசி, ஈரானுடைய ஐஆர்ஜிசி வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் மேற்கு ஈரானில் இஸ்ரேலிய ஆளில்லா விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகளை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த காட்சியை நீங்க பார்க்கலாம். இது மேற்கு ஈரான் பகுதிகளில் இஸ்ரேலுடைய ஆளில்லாத விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கக்கூடிய காட்சி தான் அது. நிறைய காட்சிகள் நம்ம இங்கே காட்ட முடியாது, நம்முடைய டெலிகிராம் சேனலில் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதே நேரத்தில் இஸ்ரேலும் இன்றைக்கு ஈரான் மீது படுபயங்கரமான தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார். அதில் எந்த விதிவிலக்கும் கிடையாது, மாற்றமும் கிடையாது. நம்முடைய டெலிகிராம் சேனல் ஒரு Video போட்டிருக்கிறோம். இஸ்ரேல் ஈரானுடைய ஒரு அணுமின் நிலையத்தின் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறது. அந்த அணுமின் நிலையம் கடுமையான சேதத்துக்குள்ளாகி இருக்கு. ஆனால் அதிலிருந்து கதிர்வீச்சுக்கள் எதுவும் இல்லை என்று சொல்லப்படுகிறது. தற்போதும் அது பற்றி எரியக்கூடிய காட்சிகளை நம்மளே நம்முடைய டெலிகிராம் சேனலில் வெளியிட்டிருக்கிறோம். இதில் காய்தல் உவத்தல் எதுவும் கிடையாது. இவங்க வாங்குற அடியை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், அவங்க வாங்குற அடியையும் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இதுல இஸ்ரேல் தன்னை பெரிய ஜாம்பவானா காட்டிக்கிட்டு இப்போ வாங்கி கட்டுறது தான் இங்க இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான விவகாரமாக இருக்கிறது. ஈரானை அழிச்சிருவோம் அழிச்சிருவோம் அது வேற விஷயம். ஆனா இஸ்ரேல் இவ்வளவு அடி வாங்க யாருமே எதிர்பார்க்கல. அதனால தான் அவர்களுடைய செய்தி அதிகமாக இருக்கிறது. மேற்கு ஈரானுடைய லோரஸ்தான் மாகாணத்தில் இருக்கக்கூடிய ஒரு தளத்தின் மீது இஸ்ரேல் இன்றைக்கு தாக்குதல் நடத்தியதில் ஆறு ஈரானுடைய ராணுவத்தை சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி சற்று நேரத்துக்கு முன்பதாக இர்னா, ஈரானுடைய அபிஷியல் ஊடகமே இன்றைக்கு செய்தி வெளியிட்டிருக்கிறார். அதே நேரத்தில் ஈரானில் இருக்கக்கூடிய அணுசக்தி நிலையங்கள் மீது இன்றைக்கு குண்டு தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்தி இருக்கிறது. குறிப்பாக புஷேர், இஸ்பஹான், நடான்ஸ் பகுதிகளில் இருக்கக்கூடிய அணு நிலையங்கள் மீது இன்றைக்கு தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். இதை தாண்டி தொடர்ந்தும் இஸ்ரேல் மீது ஹைப்பர்சோனிக் ஏவுகணை தாக்குதல்களை நாங்கள் நடத்துவோம் என்று சொல்லியிருக்கிறாங்க. ஹைப்பர்சோனிக்கை பற்றி இன்னொரு விவகாரம் என்னன்னு சொன்னா, இந்த ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள்ங்கிறது உலகத்தில் ஒரு சில நாடுகள்கிட்ட மட்டும்தான் இருக்குது. அதுலையும் குறிப்பாக இது எப்ப எப்பெல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்குதுங்கிறத பார்த்தீங்கன்னா, இப்போ அண்மையில் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில ஓர் நடந்ததா இல்லையா, அந்த ஓர்ல இந்தியாவுக்காக ரஷ்யாவில் தயாரிக்கப்படக்கூடிய அந்த ஏவுகணை தடுப்பு மெத்தட் எஸ் நானூறு என்று சொல்லக்கூடிய அந்த மெத்தேடை பாகிஸ்தான் அடிக்கும் போது எப்படி அடிச்சதாக சொன்னாங்கன்னு சொன்னா, அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஹைப்பர்சோனிக் மிசைல் மூலமாகத்தான் அடித்ததாக சொன்னாங்க. அது சம்பந்தமாக இந்தியா எந்த கருத்துக்களையும் அப்போது வெளியிட்டிருக்கவில்லை. அதே நேரத்தில் உக்ரைன் மீது ஹைப்பர்சோனிக் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியிருப்பதாக அண்மையில் ரஷ்யா அறிவித்திருந்தது. அதை தாண்டி நீங்க பார்த்தீங்கன்னா இப்பொழுது யுத்தம் என்று வந்து முதல் தடவையாக ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை பயன்படுத்தக்கூடிய ஒரு நாடாக ஈரான் இருக்குது. அதுவும் ஆயிரக்கணக்கான ஹைப்பர்சோனிக் அவங்க வச்சுக்கிட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. எந்த நாட்டிலையுமே இப்படி இல்லை என்று நம்பப்படுகிறது. அதே நேரத்தில் இதை தாண்டி Russia, Pakistan, Australia, England, Brazil, France, German, Japan, வடகொரியா, தென்கொரியா ஆகிய நாடுகள் இந்த வகையான மிசைல்களை வைத்துக் கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிற நேரத்தில் இதை தாண்டி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னா, ஐரோப்பிய ஒன்றியம் இந்த ஹைப்பர்சோனிக் மிசைலை தடுக்கிற ஒரு யுக்தியை கண்டறிவதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறது என்கிற அறிவித்தலையும் அவங்க தொடர்ந்து விடுத்து வர்றாங்க. காரணம் என்னன்னு சொன்னா, ஹைப்பர்சோனிக்கை தடுக்க முடியாமல் இருக்கிறது. அதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, இந்த ஹைப்பர்சோனிக் பூமியில இருந்து கிளம்பிடுச்சுன்னு சொன்னா நம்முடைய நம்ம பார்க்கிற இந்த வளிமண்டலத்தை விட்டு வெளியே போயிடும். வளிமண்டலத்துக்குள்ள இருக்கிற வரைக்கும் தான் அதை கண்ட்ரோல் பண்ணுகிற திறனை இவங்க கண்டுபிடித்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். வளிமண்டலத்துக்கு வெளியில போயிடுச்சுன்னு சொன்னா அது தன்னைத்தானே திசை மாற்றிக் கொள்ளும் என்பதை தாண்டி இந்த ஒளியை விட வேகமாக போகணும்னா வளிமண்டலத்துக்கு வெளியே போகணும் என்கிற அடிப்படையிலையும் வளிமண்டலத்துக்கு வெளியில போய் நின்றுதான் இந்த தாக்குதல்களை அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சுருக்கமாக நீங்கள் புரிந்து கொண்டால் சரி, நாளை நம்முடைய அந்த டெலிகிராம் வீடியோவில் விவரமாக நீங்கள் பார்த்துக் கொள்ள முடியும். எனவே இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளை தான் நீங்கள் நம்ம பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த ஈரான் இஸ்ரேல் ஓரை பொறுத்தவரையில் எந்த நாட்டில் பொதுமக்கள் கொல்லப்பட்டாலும் அது மிக கொடுமையானது, யாரும் கொல்லப்படக்கூடாது என்கிற ஒரு மனிதநேய சிந்தனையில் நம்ம அத்தனை பேரும் இருக்கணும். ஆனாலும் காசா மீது இவர்கள் செய்து வந்த அட்டூழியங்களுக்கு ஒரு நிம்மதி பெருமூச்சு காசா மக்களுக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது என்பதை நம்ம மறுப்பதற்கு இல்லை. அந்த மக்களுக்கு உணவு கொடுக்காமல், தண்ணீர் கொடுக்காமல், மருந்துகளை கொடுக்காமல் தொடர்ந்து குண்டுகளை போட்டு தொண்ணூறு ஆயிரம் டன்களுக்கு மேல காசாவுல குண்டுகளை போட்டு அரிச்சாட்டியம் பண்ணி அநியாயம் பண்ணினவங்களுக்கு அசால்ட்டாக அஞ்சு ஆறு நாட்களுக்குள்ளாக சரவெடி தாக்குதல்களை நடத்தி அதிர வைத்துக் கொண்டிருக்கிறது ஈரான். இன்றைக்கு இரவு உச்சகட்ட தாக்குதல்களை இப்போது நடத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். எனவே நாளை வெள்ளிக்கிழமை வேற, அது அகோரமான தாக்குதல்களாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே தொடர்ந்து இஸ்ரேல் மேலே ஈரான் தாக்குதல் நடத்துகிறது, அதே நேரம் ஈரான் மேலே இஸ்ரேலும் தாக்குதல் நடத்துகிறது. அமெரிக்கா இதுவரைக்கும் யுத்தத்தில் இணையுமா இல்லையா என்கிற கேள்விகள் இருக்கிறது. தன்னுடைய தளவாடங்களை எல்லாம் வெளிநாடுகளுக்கு அமெரிக்கா மாற்றிக்கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளை நம்ம சொல்லியிருக்கிறோம். பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை. தொடர்ந்தும் இணைந்திருங்கள் நம்முடைய சேனல்களோடு. தொடர்ந்தும் இந்த செய்திகளை அடிக்கடி உங்களுக்கு கொண்டு வந்து தருவதற்கு நாம் எப்போதும் தயாராக இருக்கிறோம். உண்மை செய்திகளை மாத்திரம் அறிந்து கொள்வோம், உண்மை செய்திகளை மாத்திரம் பரப்புவோம். தீவிரவாதம் ஒழிய வேண்டும், பயங்கரவாதம் இல்லாதொழிக்கப்பட வேண்டும், ஆயுத கலாச்சாரம் இல்லாதொழிந்து அமைதியான பூவுலகு திரும்ப வேண்டும், அனைவரும் நிம்மதியானவர்களாக வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரமடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக மறவாமல் ஒவ்வொரு தொழுகைகளையும் பிரார்த்தனை செய்யுங்கள். நாளைய தினம் புனிதமிக்க ஜுமாவுடைய நாளாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்ல மறந்து விடாதீர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலே அதிகம் அதிகம் ஸலவாத் சொல்லுங்க. அத்தஹியாத்தில் நம்ம ஓதக்கூடிய அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த ஸலவாத்தை தான் நம்ம ஓதணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதைத்தான் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் தொடர்ந்தும் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள். தொழுகையில் அத்தஹியாத்தினுடைய நிலையில் அத்தஹியாத்து துஆக்கள் எல்லாம் ஓதிடுச்சு. ஓதி முடிச்சதுக்கு பிறகு அதே இடத்துல அதே இருப்பில் இருந்து நம்ம அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்க முடியும். அதே நேரத்தில் சுஜூதில் அதிகம் அதிகம் பிரார்த்தனை செய்யுங்கள். குனூத்து நாசிலாவ தொழுகைகளில் ஒவ்வொரு நாளும் ஓதி வாருங்கள். இமாம்கள், பள்ளிவாசல் நிர்வாகங்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள். ஒவ்வொரு தொழுகைகளிலும் ஓதுங்க என்கிற கோரிக்கைகளோடு ஜனநாயக ரீதியாகவும் பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக குரல் எழுப்புவோமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.